இன்று நடந்தது போல அந்த காட்சி இந்த கண்முன் இன்று மூஞ்சலாடுகிறது. சரியாக இதே நேரம் அந்த தூணில் கட்டி வைக்கப்பட்ட பிதா சவுக்கால் நூற்றி நாற்பது அடிகள் வாங்கி கிட்டத்தட்ட உடல் முழுவதும் தோல் பீத்து தொங்க, அம்மா என்றோ அப்பா என்றோ ஒரு வார்த்தை கூட அலறாமல் பல்லை கடித்து கொண்டு அடி வாங்க, ஏரோது மன்னனோ அவன் வாய்விட்டு அலற வேண்டும், அதுவரை அடியுங்கள் என்று மீண்டும் கூற, மீண்டும் மீண்டும் பிதா அடி வாங்கிய காட்சி வானுலகத்தையே உலுக்கியது. இந்த இயேசு கிறிஸ்து பிறவி வேண்டாமே என்று நாங்கள் எவ்வளவோ தடுத்தோம். பூமியில் என் ரத்தம் கொட்டட்டும், நானே ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும், பிதாவின் பங்கிற்கு எத்தனை முத்துக்கள் சேர்த்தாய் என்று இறுதி தீர்ப்பில் ஒரே ஒரு சின்ன ஆன்மா கூட என்னை பார்த்து கேட்டுவிடக்கூடாது என்றார். அவன் வாய்விட்டு அழமாட்டேன் என்கிறான் என்று ஓய்ந்து போன வீரர்கள் கூற, அழுத்தக்காரன் அப்பா அம்மா என்று கூடவா சொல்லவில்லை? ஆமண்ணா. ஆச்சரியம், இழுத்து வாருங்கள் அந்த ஆணவக்காரனை. சரியாக மூன்று முப்பதுக்கு சபையில் இழுத்து வரப்பட்டு யூதர்களின் முன்னிலையில், இப்போதாவது சொல், நீ பிதாவின் குமாரனா? அவரோ பேசவே இல்லை. அப்போது இருந்த மாபெரும் கொள்ளைக்காரன் கொலைகாரனை பரபாசை அதே சபைக்கு இழுத்து வந்து, இன்று பாஸ்கா பண்டிகை, ஒரு குற்றவாளியை விடுதலை செய்ய வேண்டும், இந்த இயேசுவையா பரபாசையா என்று ஏரோது கேட்க, யூத ஜனங்கள் பரபாஸ் பரபாஸ் என்று கத்த மூன்று ஐம்பதற்கு சிலுவையில் இழுத்துச் செல்லப்பட்டு அந்த சிலுவையின் பாரம் தாங்க முடியாத பிதா இழுத்து கொண்டே செல்ல வழியில் பெண்கள் அழ ஆரம்பித்தனர். அப்போது ஜீசஸ், எனக்காய் அழாதீர்கள், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள். பிள்ளை பெறாத வயிறுகளும் பால் கொடாத கொங்கைகளும் பேறு பெற்றவை என்றார்.